Hi friends, welcome to அம்மா சமையல். அம்மா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அழகான ரெசிபி, நல்ல நம்ம டீ போடும் நேரத்தில் அதை பட்டுன்னு 5 நிமிஷத்தில் நம்ம அதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க அதை அம்மா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அம்மா அந்த சூப்பரான டிஷ் செய்கிறதுக்கு என்ன வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு ரவை, ஒரு அரை கப்பு மைதா மாவு, அப்புறம் கொஞ்சம் மல்லிக்கீரை, 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, இந்த வெங்காயம். இவ்வளோத்தையும் அம்மா பொடிசாக நறுக்கி கொண்டு வரேன். அப்புறமா நம்ம விரவி காமிக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு ரவையை தட்டிக்கலாம், அரை கப்பு மைதா மாவு. அம்மா இப்போ காட்டணும்ல, அதையெல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். பல்லாரி, மல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக வத்தல் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். நம்ம இட்லி ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல சோடா, அந்த சோடாப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், ஆப்பத்துக்கு போடுற சோடா கொஞ்சமாக இப்படி நுள்ளி போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கவனமாக ஊற்றுங்க. நம்ம நல்லா வடைக்கு எடுத்து போடுற மாதிரி போடணும். தண்ணி ஆகிட்டா நம்ம எடுத்து போட முடியாது, பார்த்து கவனமாக விரவி கிடுங்க. பார்த்தீங்களா எப்படி அழகாக வரவாச்சு பார்த்தீங்களா? இப்படி கொஞ்சம் தண்ணி கணக்கு இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நம்ம ரவை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா பச்சையோட, அது இப்போ ஊற ஊற அழகாக நம்மளுக்கு கட்டியாக வந்துடும். இது கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் இப்படி இருந்து ஊறட்டும். நம்ம அடுப்பை பற்றி எண்ணெயை காய வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு தவா வச்சுக்கலாம். தவா காயட்டும். தவா காஞ்சிட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா நம்ம உளுந்த வடை, பருப்பு வடை எல்லாம் போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுவும் முங்கி எந்திக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு வித்தியாசமான பண்டம் தான், அழகாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரவையும் மைதாமாவும் வச்சு செய்தோம் பார்த்தீங்களா. உளுந்த மாவு மாதிரி என்ன அழகாக பஞ்சு போல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க மாவே. இப்போ எண்ணெய் காயட்டும், நம்ம அதில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ நம்ம அழகாக ஸ்பூனை வச்சு கோரி கோரி உள்ளே போட்டுக்கலாம். நம்ம ஒரு அடுப்பில் சாயை போட்டுக்கிட்டே இன்னொரு அடுப்பில் 5 நிமிஷத்தில் இதை பண்ணி முடிச்சிடலாம். அழகாக செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கு கேட்ட உடனே பள்ளிக்கூடம் விட்டு வர்ற நேரத்தில் டக்குன்னு நீங்கள் செஞ்சு அழகாக கொடுத்துடலாம். அழகாக வெந்துட்டு இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்க மாவையும் அப்படியே போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி 5 நிமிஷத்தில் முடிஞ்சிட்டு பார்த்தீங்களா. அழகான ஒரு டேஸ்டான ரெசிபி பட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சாயந்தரம் நேரமாக டீ போடும்போது அழகாக இப்படி செஞ்சுருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டே டீ குடிக்கலாம். நீங்களே பார்த்துருப்பீங்க இப்போ எவ்வளோ சீக்கிரமாக எப்படி பட்டுன்னு 5 நிமிஷத்தில் முடிஞ்சிட்டுன்னு பாருங்கள். இதுவும் வெந்து முடிஞ்சிட்டு அப்படியே நம்ம அரைச்சி அள்ளிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் பொரித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் தட்டிக்கலாம். இப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் தட்டிக்கலாம். பார்த்தீங்களா அழகாக பட்டுன்னு செஞ்சு முடிச்சாச்சு. அழகாக நம்ம டீ குடிக்கும்போது அழகாக நம்ம சாப்பிட்டுட்டு குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா பண்ண இந்த பஜ்ஜியா பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.